JUST NOW Salem நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்னேகா. இன்னைக்கு சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள், அதாவது சமத்துவ நாளாக நம்ம இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த நாளில் சேலத்தில் இருக்கிற அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சிலைக்கு பின்னாடி அவருடைய அரிதான புகைப்படங்கள் எல்லாத்தையுமே ஒரு தொகுப்பாய் சேர்த்து அதை வந்து ஒரு கண்காட்சியாக வெளியிட்டிருக்காங்க. அந்த கண்காட்சியில் தான் இப்போ நம்ம இருக்கோம். இந்த கண்காட்சியில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களினுடைய அரிய புகைப்படங்கள் நிறைய இடம்பெற்றிருக்கு. அவருடைய இளமை காலத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படத்திலிருந்து ஆரம்பித்து அவர் பட்டம் பெற்ற புகைப்படம், அவர் பல இடங்களில் சொற்பொழிவாற்றின புகைப்படம், பல நாடுகளுக்கு சென்று பல தலைவர்களை சந்தித்த புகைப்படம், இந்தியாவில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நேரு, ராஜாஜி போன்ற தலைவர்களோடு இருக்கிற புகைப்படங்கள், அவர் வந்து நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரியான புகைப்படங்கள், தன்னுடைய குடும்பத்தோடு இருக்கக்கூடிய புகைப்படங்கள்னு அத்தனை புகைப்படங்கள், அரிதான புகைப்படங்கள் எல்லாமே இங்கே வந்து கண்காட்சிக்கு வச்சுருக்காங்க. அவருடைய பிறப்புல இருந்து ஆரம்பித்து அவருடைய இறப்பு புகைப்படம் வரைக்கும் இங்கே வச்சுருக்காங்க. இந்த முயற்சியை கண்டிப்பாக நம்ம எல்லாருமே பாராட்டணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களும் குழந்தைகளும் கண்டிப்பாக இங்கே வந்து இதை பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு JUST NOW Salem சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அவர் தன்னுடைய சிறு வயதில் வந்து ஒரு ஏராளமான ஒரு சாதிய அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் சந்திச்சிருக்காரு. நம்ம இந்தியாவிலேயே அவர் படித்த அளவுக்கு இன்றைக்கி யாராலையுமே படிக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய எட்டு மணி நேர வேலை, ஆண்களுக்கும் பெண்களுக்குமான சமமான ஒரு சொத்துரிமை, பெண்களுடைய திருமண வயதை வந்து அதிகரிச்சிருக்கிறது, பெண்களுடைய கல்விக்கு இடஒதுக்கீடு, வேலைகளில் இடஒதுக்கீடு, அனைவருக்குமான இடஒதுக்கீடு அப்படின்னு என் எத்தனையோ ஒரு எண்ணற்ற ஒரு சமத்துவமான விஷயங்களை நமக்காக கொடுத்துருக்காரு. இன்றைக்கி நமக்கு எங்கே போனாலும் நீதி கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் சட்டத்தின் முன்பாக போனால் கண்டிப்பாக நமக்கு நீதி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய இந்த பிறந்த நாளில் நம்ம எல்லாருமே வந்து எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல், இன வேறுபாடு, மத வேறுபாடு, உருவ வேறுபாடு, பணக்காரன் ஏழை அப்படிங்கிற ஒரு ஏற்றத்தாழ்வு எதுவுமே இல்லாமல் ஒரு சமத்துவமான சமூகத்தில் வாழணும் அப்படிங்கிறது எங்கள் எல்லாருடைய ஒரு ஆசையுமாக இருக்கிறது. இந்த நன்னாளில் உங்கள் எல்லாருக்குமே JUST NOW Salem சார்பாக சமத்துவ நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.